Hello friends, welcome to ET action. இன்றைக்கி ஒரு சூப்பரான வாழைப்பூ கோலா உருண்டை தாங்க செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த வாழைப்பூ கோலா உருண்டை செய்கிறதுக்கு வந்து வாழைப்பூ எடுத்திருக்கேங்க. நல்லா பெரிய பூவாக தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து எப்படி வந்து நம்ம எடுக்கணும்னு சொல்லிடுறேங்க. இதில் வந்து ஒரு நரம்பு மாதிரி இருக்குங்க, கொஞ்சம் திக்னஸாக இருக்கும் அந்த எதிர்லையே, அதை எடுத்துடணும். எடுத்துகிட்டு இந்த பாருங்கள், இது வந்து வெங்காயத்தாள் மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துடணுங்க. வெங்காயத்தோல் மாதிரி இருக்கும் அந்த இது எடுத்துடணும். அது சேர்க்கக்கூடாது. அது சேர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து வயிறு வலி வரும்னுவாங்கங்க, அதை எடுத்துடணும். இந்த நரம்பு வந்து நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே தான் வந்துடும். இது ரெண்டு மட்டும்தாங்க நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி எடுத்துட்டு இது வந்து ஃபுல்லாக இது பூரா எடுத்துடலாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் எடுத்துடலாம். அடியில் வந்து குருத்து வந்து எடுத்து வச்சு காட்டுறேன். இப்போ காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரியே எடுத்துடலாம். இப்போ எல்லாமே எடுத்துட்டு நான் காட்டுறேன். பாருங்கள், எல்லாமே எடுத்துட்டேன் பாருங்கள். மேல் இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாக வரும். அப்புறம் கொஞ்சம் இதாக இருக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கையில் லைட்டாக அப்படி தடவி விட்டு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்துருங்க. அந்த மாதிரி இங்கே பாருங்கள், இவ்வளோ தூரம் தான் எடுத்திருக்கேன். இப்போ அடியில் உள்ள குருத்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். சேர்த்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேங்க. அதில் வந்து இந்த வாழைப்பூவை சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த குருத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கரலாம். இது எதுக்காக இப்போ மோரில் சேர்க்குறோம்னா கசப்புத்தன்மை கொஞ்சம் கம்மியாயிரும், துவர்ப்பு வந்து நம்மளுக்கு ரொம்பவே கம்மியாயிரும். இப்போ இது கூடவே வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்து போட்டு கலந்து வச்சுக்கிறலாங்க. இது வந்து நம்ம கோலா உருண்டை செய்கிறது வந்து நான் சாயங்காலம் செய்ய போகிறேங்க. அதனால் இப்போ நான் காலையிலேயே தண்ணியில் போட்டு வச்சுட்டேன் பாருங்கள். எப்படியும் ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு துவப்பெல்லாம் போயிடும். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. இப்போ வந்து இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து தண்ணி இல்லாமல் சுத்தமாக நல்லா இருத்தி எடுத்துக்கிறலாங்க. எடுத்து இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்தில் வந்து அப்படியே தான் இதை அள்ளி வைக்கிறேன். தண்ணி இல்லாமல் அள்ளி வச்சு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கிடணுங்க. அவிச்சி எடுக்கிறதுனால எடுத்துக்கிறலாம். அவிச்சி எடுத்தாலும் கொஞ்சம் நஞ்சம் தண்ணி இருக்கும். இப்படி நம்ம வதக்கிக்கிட்டோம்னா சுத்தமாக தண்ணியே இருக்காதுங்க, நல்லா வதங்கி வந்துடும். நம்மளுக்கு அரைக்கையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இது ஆறட்டுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து இப்போ ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறலாம். இங்கே பாருங்கள், நல்லாவே பவுட்ரு ஆயிடுச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன் பாருங்கள். இப்போ அதே மிக்சி ஜாரில் வந்து இப்போ இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு துண்டு அளவுக்கு பட்டை எடுத்திருக்கேன். 3 கிராம்பு எடுத்திருக்கேன் பாருங்கள்.
இப்போ வந்து இது கூடவே வந்து சோம்பு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறலாங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 10-12 சேர்த்துக்கிறலாம். இப்போ வந்து இது கூடவே இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு வந்து ஒரு 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறலாம். இப்போ வந்து தேங்காய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. கால் முடிக்கும் கம்மியாக தான் சேர்க்குறேன். இதையும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறலாம். இங்கே பாருங்கள், சேர்த்தாச்சு. இதெல்லாம் இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இங்கே பாருங்கள், அரைஞ்சிருச்சு. ரொம்ப நைஸாலாம் பேஸ்ட்டு மாதிரியெல்லாம் அரைக்கலைங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். இது கூடவே நம்மளுக்கு வந்து வாழைப்பூ, ஆறுன வாழைப்பூ கொஞ்சம் எடுத்து வச்சு அரைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது எல்லாமே அரைச்சிடணுங்க. இப்போ பாருங்கள், நான் பெரிய ஜார்லேயே போட்டு அரைச்சிட்டேங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப நைஸாக இல்லாமல் லைட்டாக திப்பி திப்பியாக அரைச்சிக்கிட்டா தாங்க இது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நைஸாக அரைச்சிடக்கூடாது, நைஸாக அரைச்சோம்னா டேஸ்ட்டு மாறிடும். இப்போ வந்து இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சுங்க. மாற்றிட்டு இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பு ரொம்ப இழுக்காது, கம்மியாக தான் இழுக்கும். இப்போ இது கூடவே வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. அவ்வளோதான். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பொட்டுக்கடலையை வந்து இப்போ வந்து பாதி போடுறேன். பாதி போட்டு நல்லா பிசைஞ்சுக்கரலாம். இது 2 முறையாக தாங்க போட்டு பிசைகிறேன். இப்போ வந்து நம்ம பிசைஞ்சிட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கரலாம். உப்பு பத்தாட்டினா லைட்டாக சேர்த்துக்கலாம். நான் லைட்டாக சேர்க்குறேன் உப்பு. சேர்த்துட்டு அவ்வளோதாங்க, உருட்டிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்த பொட்டுக்கடலை வந்து கரெக்டாக இருக்குது. 5 டேபிள் ஸ்பூன் எடுத்தவங்க கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், உருட்டுறதுக்கு இந்த மாதிரி வரணுங்க. கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு எண்ணெயை குடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், எல்லாமே உருட்டி வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாங்க இதை. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கிறலாம். இப்போ வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறலாங்க. அதில் நம்ம பொரிக்கிற அளவுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கிறலாம். இப்போ எண்ணெய் காயவும் நம்மளுக்கு எத்தனை உருண்டை போட முடியுதோ அந்த எண்ணெய்க்கு அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கிறலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து 2 முறையாக தாங்க இதை போட போகிறேன். இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா காயவும் நம்மளுக்கு அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தாங்க போடணும். ஹை ஃப்ளேமில் போட்டோம்னா ரொம்ப வேகாது, உள்ளுக்குள்ளே மாவாக தாங்க இருக்கும், வேகாது. அதனால இந்த பாருங்கள், நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் போடுறேன். கொஞ்சம் பொறுமையாக வெந்தால் தாங்க நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ போட்டுட்டேங்க. ஒரு 7-8 உருண்டை தாங்க போட்டிருக்கேன். அதில் போட்டுட்டு லைட்டாக அப்படியே பரட்டி பரட்டி விட வேண்டியதான். போட்ட உடனே வந்து கரண்டியை வச்சு தட்டக்கூடாது, தட்டுனோம்னா உடஞ்சிரும். லைட்டாக கொஞ்சம் வெந்த பிறகு இந்த மாதிரி கிளறி விட வேண்டியதான். கிளறி விட்டுட்டு நம்மளுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க எடுக்கணும், அப்போ தான் வேகும். இங்கே பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு 3 நிமிஷம் வெந்துச்சுங்க இந்த இது.
இதே போலயே அடுத்ததும் போட்டு எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், அதே போல் தான் போடுறேன் பாருங்கள். போட்டு அதுவுமே நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், எண்ணெய் இன்றைக்கி பாருங்கள், நம்ம ஊற்றுனோன்னா அப்படியே தான் இருக்குது. எண்ணெயெல்லாம் குடிக்கலை பாருங்கள். நம்மளுக்கு மாவு தண்ணியாக போயிடுச்சுன்னா தாங்க எண்ணெயை குடிக்க ஆரம்பிச்சிரும். இங்கே பாருங்கள், அவ்வளோதான், எல்லாமே போட்டு எடுத்தாச்சு. சூப்பரான கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், வெளியே நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது, உள்ளுக்குள்ளே ரொம்பவே நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குங்க. இது மட்டன் டேஸ்ட்லேயே இருக்குங்க, அப்படியே இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு நம்மளுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.